பெரும்படப்பா போடணும்.
போடுறேன் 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 போடுறேன்.
எனக்கு சைவம் ஆகாது.
ஆமா
சைவம்னா பிள்ளைகள் வேண்டாம்ன்றது வல
ஆமா.
இறங்காதுலா. அதோடு இன்னும் நாமளுக்கு அன்பளிப்பு செய்து ஆதரித்தவர்கள் ஸ்ரீ பிரம்மராட்சதை அம்மனுடைய ஆடுங்குல கோமரத்தார்கள் ஸ்ரீ பிரம்மராட்சதை அம்மன் ஸ்ரீ தளவாய் மாடசாமி துணை கொண்ட அன்பும் பண்பும் வாசத்திற்குரிய
சீமாதி சீமான்கள். ஆமா. ஓ பேச்சு பிரம்மராஜுடைய. ஆமா, தர்க்கம் தளவ மாடசாமி துணை கொண்டு. ஆமா
தலைக்கணம் இல்லா தங்க மகன், கள்ளமில்லாத உள்ளத்தை கொண்ட நம்ம மேல ரொம்ப பாசம் நிறைந்த.
ஆமா, உண்மைதானே. ஆமா, வில்லிசையில இசை சக்கரவர்த்தி.
போன வருஷம் நம்ம அந்த கோயிலுக்கு வில்லுக்கு வரும்போது புது வீடு அப்பதான் பால் காய்ச்சி அண்ணன் என்கிட்ட ஒப்படைச்சிட்டாங்க.
நம்ம தான் அண்ணாச்சி கோவல் அணைச்சு வீட்டுல இருந்தோம்.
ஆமா, 2 நாளும் இதுல இருந்துக்கோ என்று பாசங்கள் நிறைந்த வில்லிசை கலைஞர்ல கள்ளம் இல்லாத நம்மள மாதிரி மனசுல பட்டதை படக்குன்னு சொல்லிடுவாங்க பாத்துக்கோங்க.
ஆமா, பெரிய வில்லிசை சக்கரவர்த்தி. ஏன்னா கண்டன் சுயம் பாடக்கூடியவர்லாம்.
ஆமா, கண்ணால கண்ணதை கட்டுன்னு பேச போய் தானே பொல்லாத புள்ளன்னு பேர் வாங்க வேண்டியிருக்கு இல்லையா?
ஆமா
உள்ள ஒண்ணு வச்சு பிறம் ஒண்ணு பேச தெரிய மாட்டேங்க.
ஆமா, எல்லோருக்கும் அவர் நல்ல உள்ளவர். ஆமா
தப்ப இது தப்புன்னு சொன்னா உடனே அவ பெரிய இவ படக்கு படக்குன்னு சண்டை எடுப்பான்ருவாங்க.
ஆமா, நல்ல
அத மாதிரிதான் அண்ணாச்சி அப்படித்தான் தப்ப படக்குன்னு தட்டி கேட்டுருவாங்க.
நியாயம் பேசக்கூடியவர். ஆமா,
அன்பும் பண்பும் வாசத்திற்குரிய நமது அன்பு சகோதரர் ஸ்ரீ பிரம்மராட்சதை அம்மன் ஸ்ரீ தளவாய் மாடசாமிக்கு கோமரத்தார்கள்.
பெரிய இசை சக்கரவர்த்தியாக நம்ம அண்ணாச்சி. ஆமா, துணை கொண்டு வாழும்.
ஒரு 7 வருஷத்துக்கு முன்னால கீழ சுரண்டையில மகாநாடு நடந்துச்சு.
ஆமா ஆமா, நம்ம அண்ணாச்சி அவள் செயலாளர் இருந்தாவோ.
அப்போ நம்ம சங்கத்துல கீழப்பவர் வில்லிசை அனைத்து கிராமிய சங்க தலைமை அப்படி நடந்துச்சு.
ஆமா ஆமா, செயலாளரு. ஆமா, அவன் செயலாளர் அப்போ.
அண்ணாச்சி செயலாளர், நம்ம துணைத் தலைவர்.
ஆமா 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 ஆமா.
ஆனாலும் எல்லா வில்லும் படிச்சு முடிச்சுடுது.
இல்ல, ஏன்னா நம்ம வந்து லாஸ்ட் மணி என்ன 12 மணி.
12:15 ஆச்சு.
அவளும் படிச்சு முடிச்சுட்டாவோ.
அண்ணாச்சியும் படிச்சாச்சு.
ஆமா,
இனிமே என்னத்தை படிக்க, ஊரு எல்லாம் உறங்கிருச்சு, நம்ம போதும் படிச்சது போதும், இனிமே வேண்டாம்னு வீட்டுக்கு கிளம்பிட்டேன்.
நம்ம ரெண்டு பேரும் குத வச்சுக்கிட்டு இருக்கோம். ஆமா ஆமா,
எங்க அண்ணன் என்னை கூப்பிட்டு, இருக்க கலைஞர்கள் உன்னை பார்த்தா போதும், நீ படிச்சே ஆகணும், என்னை கையை பிடிச்சு கொண்டு வந்து மேடையில உட்கார வச்சு, சாயண்டுக்காரெல்லாம் போயிட்டாரு என்னாச்சு அப்படின்னு நான் சொல்லுதேன்டா உனக்கு சாயண்டு அப்படின்னு என் கூட உட்கார்ந்து ஒரு தலைமை பாடகர்
நீ படிச்சே ஆகணும். ஆமா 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 ஆமா. நான் இருந்து ஜாயின் சொன்னேன். ஆமா, அழகா ஜாயின் தான் முதல்ல படிச்சுதாவும்.
துணை பாடகராக இருந்து எனக்கு சாயண்டு சொல்லி எனக்கு ஒத்துழைப்பு கொடுத்த எனது அன்பு சகோதரர் வில்லிசை கலைஞர், தென்னிந்தியா தேசத்திலே ஆனாப்பட்டி கோபாலகிருஷ்ணன் சொன்னா தெரியாத ஆட்கள் கிடையாது.
அப்படி பெரிய கெட்டிக்காரர் அவரு. ஆமா ஆமா, அண்ணாவி. ஆமா, சரி.
பாசத்தோட அண்ணா வில்லிசை தலைமை பாடகர் எம் கோபாலகிருஷ்ணன் அவர்களும் அண்ணாருடைய பேர பிள்ளைகள் பி பிரியதர்ஷன் அவர்களும் எஸ் கௌதம் பிரசாத் பி கிஸ்வந்த் அவர்கள் அன்பு திரு கரத்தினாலும்.
ஆமா, பேர பிள்ளைகளே. ஆமா, சரி. மர்மம் படிக்கான்னு கேள்விப்பட்டோம்.
ஆமா, மர்மம் படிக்கவன்னு சொன்னாவோ, சின்ன ஒரு மர்மம்னா பெரிய மர்மம்னான்னு தெரியல.
ஆமா ஆமா, யார் படிக்கான்னு தெரியல. ஆமா ஆமா ஆமா, யார் படிக்கான்னு தெரியல.
மர்மம் படிக்க வைக்க ஒரு நாள் வருவேன் அப்படின்னாவோ ரொம்ப சந்தோஷம்.
ஆமா, அது வாதி வேணும்ல.
வாரிசு வேணும்ல.
ஆனா அப்படில வில்லு இருக்குன்னு தெரியணும்ல.
தெரியணும் தெரியணும்.
ஆமா.
ஆகையினால் பாசத்தோட சகோதரிக்கு 101 லட்சத்தை 1 கோடியாக எனக்கு அள்ளி தந்து ஆதரித்துள்ளார்கள்.
சரி, கொடுத்துள்ளார்கள். அவருக்கு அப்புறமாக யாரு?
அன்னார்களுக்கு அப்புறமாக காளியம்மன் வேம்படி சுடலை மாடசாமி கோமரத்தார்கள் ஐயா மகாராஜா அவர்களும் மா சிவமதி அவர்கள் அன்பு கரத்தினாலேயும் நாமளுக்கு பணம் கொடுத்து பாராட்டி ஆதரித்து உள்ளார்கள்.
ஆமா. சரி. ஆமா. 20 லட்சம் கொடுத்துள்ளார்கள்.
அன்னார்களுடைய வழி வழி வம்சங்கள் உற்றார் உறவினர்களோடு வாழ வேணும் அவர்கள்.
ஆமா. யா வளர வேணும்
நம்மளுக்கு பரிசளித்த
யா சீமானெல்லாம்
வளர் முருகனோட
சன்னதிபோ ஏ 1 10 100 கோடியா உயரணும கையிலை போக இந்த
செய்யும் தொழில்கள் எல்லாம் அவர்கள் செழித்து ஓங்கி
விருத்தியாகிய வாழணும
தொட்டில் நல்ல கட்டில் நல்ல
அவருடைய குழந்தை முதலையா யா கிழவர் வர
வாழையடி
யா வாழையாக
பச்சாத்தி மாடம் வளர வேணும்.
அருளார கையிலை போக
இந்த முகம் அதுதான் நோயற்ற குறைவற்ற
போனாரோ வாழ்வோடு செல்வத்தோடு
வாழையடி
வாழையாக
உங்கள் குடும்பம் எல்லாம் வளர வேணும் கையிலை.
குடும்பமெல்லாம் கையிலை போக வாழையாடி வாழையாக போட் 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 போட்.
அப்பா அத்தனைக்கு மேலாக எனக்கு சாம கொடைக்கு ஊட்டு கூட கொடுக்கும் போது
பொங்கி பொறிச்சு முழு படப்பா போடணும்.
நான் மாயாணம் போய் மாண்ட பணத்தை தின்றதினால
நான் சுடுகாடு போய் சுட்ட பிணத்தை தின்ன நான் தெய்வம் பச்சாத்தி மாடசுவாமிக்கு.
எனக்கு எப்படி படப்பு வேணும் தெரியுமா?
ஆண்டவா இறைவா
புட்டக்கோழி கறி சமைத்து கறி
நான் கரிஜாம தேயா யா சோறு வாங்கேயா
புளியரிசி சோறு பொங்கி முட்டைக்கோழி கறி சமைத்து
கரிஜாம தேயா சோறு வாங்கியா
புளியரிசி சோறு பொங்கி பன்னி கோழி கறி சமைத்து
கரிஜாம தேயா தேயா
கறி சமைத்து கருப்பரிசி சோறு பொங்கி
சோறு வாங்கியா.
எனக்கு அவிச்ச முட்டை 61 பச்சை முட்டை 11. அப்பா அப்பா பகவான் என்னுடைய வார்த்தைகளும் என் தம்பி முண்டனுக்கு மூணியா அப்படி அரிசி தனியா அவருக்கு பொங்கணும்.
ஏயா பொங்கி பொறிச்சு அவருக்கு தனியா வைக்கணும் ஐயா.
புது மண் ஓட்டல அப்பா எனக்கு குலக்கருவாடு குழம்பு வைக்கணும்.
ஆமா அப்பா எனக்கு குப்பியில சாராயம் குழுவையில தென்னங்களை ஆயோ
அப்பா குப்பியில சாராயம், குப்பியில சாராயம் எனக்கு குடுவையில
தென்னங்கள்லா. அப்பா குப்பில சாராயம் எனக்கு கொடுவையில தென்னங்களா. குப்பியில சாராயம்னா குழுவில தென்னங்கல்லு வேணும்.
இத்தனையும் தந்தாத்தான் அப்பா நான் பூலோகம் போவேன், புகழாக வாழ்வேன் அப்பா என்று ஆண்டவனாகிய மாயாண்டி பச்சாத்தி மாடன் சொன்ன போது
எங்க அப்பனான பச்சாத்தி மாடசாமி
அப்படியே ஆட்டும் என்று ஆண்டவன் பகவானோ எங்க பச்சாத்தி மாடனுக்கு கும்ப மாடேன் கொடி மாடேன் சிவனுக்கும் பேச்சுக்குத்தான் எட்டாத பீடம் போட்டு ஏணி வைத்து மாலை சாத்தி ஆறு காலம் பீடம் போட்டு அத்த சாம ஊட்டும் போட்டு அப்பா எனக்கு எட்டாத பீடம் போட்டு ஏணி வைத்து மாலை சாத்தணும்னு கேட்டார் இல்லையா?
ஆமா
அதே மாதிரி அங்க பாத்தியா பீடத்தை என் ஆண்டவனா ஆகிய மாயாண்டி பச்சாத்தி மாடசாமிக்கு
ஆமோ
ஊட்டு போட்டு கொடுக்க வேண்டும் என்று நிலையம் போட்டு 8 நாள் காப்பு கட்டி நோம்பிருந்து 8வது நாளையிலே ஆண்டவனாகிய பகவான் எங்கே வருகின்றார்?
ஆமா எட்டாவது நாளையில இங்க வராரு.
வைகுண்டத்துக்கு வருகிறார்.
ஆமா
என் பெருமாளாகிய கோபால கண்ணனை அழைத்தார்.
ஆமையோ ஓயா,
ஓ மாப்பிள, என்னையா இடுப்புல காவி கையில காப்பெல்லாம் கட்டிருக்கீல என்ன?
நான் கோயில் கூட வச்சிருக்கேன்.
கைலாசத்திலே என் பிள்ளை பச்சாத்தி மாயாண்டி சுடலைக்கு அங்க ஊட்டு நடக்கு.
ஆமா ஆமா
நீங்க வந்து உங்க கைனால வில்லு வச்சாதான் என் பிள்ளை பூலோகம் போவான்.
ஆமா.
மாயாணம் போயும் ஆண்டவனங்களை தின்று வந்தவன்
சுடுகாடு போன பச்சாத்தி மாடசுவாமி.
அவனை நாம் பூலோகம் போக சொன்னா வில்லு மேளம் கொட்டும் முரசு தார தப்பட்டையோட சாம விட்டு கேட்க ஐயா, நீங்க அங்க வரலன்னா என் மகன் இங்க வந்துருவான்.
ஆமா கேட்காரு பச்சாத்தி மாட. அவன் பிணத்தை தூக்கி தோல்ல போட்டு கொண்டு வந்துருவாரு.
அப்பந்தான் என் பெருமாளாகிய கண்ணன் பார்த்தார், உமது மகன் மாயாணம் போவேன் ஆண்டவனம் தின்னவேன்.
ஆமா
இந்த சிறப்பான வேளையிலே பாடு நாமளுக்கு அன்பளிப்பு செய்து
ஆமா. சீமாதி சீமாங்கள் செல்ல பூவதிகள் எல்லாம் இந்த அனஞ்சநாதன்பட்டியிலே வாசம் செய்யும்
இல்ல, மத்தாளம்பாறையில, மத்தாளம்பாறையிலே வாசகம் செய்து வரக்கூடிய.
அப்படியா? ஆமா, தென்காசி பக்கத்துல மத்தாளம்பாறை இருக்குல்ல?
ஆமா, நம்ம ஊர் பக்கம்தான்.
ஆமா ஆமா, தென்காசி
மத்தாளம்பாறையிலே வாசகம் செய்யும் அன்பும் பண்பும் வாசத்திற்குரிய அவ அப்பாவுக்கு இந்த ஊரு.
செய்யும் ஆமா, அப்பா இந்த ஊரு அணிநாடார் பெட்டி
மத்தாளம்பாறையை சேர்ந்த ஓடக்கரை சுடலை மாடசாமிக்கு கோமறுத்தார்கள்.
வாசம் செய்யும் நம்ம அந்த கோயில படிச்சது தெரியுமாங்க?
ஆமா, பாசங்கள் நிறைந்த கொண்ட RS Ganapathi.
ஆமா ஆமா.
கொண்டன்னு சொன்னா எல்லாருக்கும் தெரியும்.
ஓ, அந்த பட்டப்பேரன் ஒரு பேர் இருந்திருக்கும் அப்படி.
அப்பா ஆள் வந்து கொண்டை போட்டிருப்பாங்களா அந்த காலத்து ஆள் இல்ல.
அந்த கால ஆளுகளை கொண்டாதானே போட்டிருப்பாங்க.
கொண்டை RS Ganapathi அவர்கள் அன்னாருடைய பேரன் பேத்தி ஆர் இளவரசன் அவர்களும் ஆர் மனுஷ்கா.
ஆமா சரி. ஆமா, பேரனும் பேத்தியும். ஆமா சரி.
அப்பலே சொல்ல சொன்னாங்க, நான் தான் அக்கா வரட்டும்ட்டேன்.
ஓ, மதிய கூட கையில கொடுத்தாவோ?
காலையில மத்தியானமே கொடுத்தாச்சு. கொடுத்த நிமிஷத்துல சாமி ஆட்டம் வந்துட்டது.
ஆமா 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 ஆமா.
அதனால சொல்ல முடியல. பாசத்தோட இந்த அலங்கார பந்தல் சிங்கார மேடையிலே மத்தாளம்பாறையிலே வாசகம் செய்யும் ஓடக்கரை சுடலை மாடசாமி கோமரத்தார்கள் ஐயா கொண்டை RS Ganapathi அவர்களும் அன்னாருடைய பேரன் பேத்தி ஆர் இளவரசன் அவர்கள் ஆர் மனுஷ்கா அவர்கள் அன்பு திரு கரத்தினாலே நாமளுக்கு 51 லட்சங்களை அள்ளி தந்துள்ளார்கள்.
நமக்கு 50 லட்சம் கொடுத்து செய்யும் உலகமரத்தாடி. ஆமா, அவர்கள் நமக்கு 50 லட்சம் கொடுத்துள்ளார்கள். அவருக்கு அப்புறமாக
அன்னார்களுக்கு அப்புறமாக
ஆமா
பாசத்தோட இந்த அலங்கார பந்தல் சிங்கார மேடையிலே இந்நகரத்திலே வாசகம் செய்யும் நமது அன்பு சகோதரர் அண்ணா சோலையப்பன் அவர்கள், அன்னாருடைய குமாரர் மாரியப்பன் அவர்கள் பாசத்தோடு நாமளுக்கு மத்தியான கொடைக்கு 21 லட்சம், மத்தியானம் 50 ரூபா கொடுத்தாவோம்.
ஆமா செய்யும் அவர்கள். ஆமா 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 ஆமா
இப்போ நாமளுக்கு 21 லட்சங்களை வாரி வழங்கியுள்ளார்கள்.
சிறப்பித்துள்ளார்கள்.
அப்படி பணம் கொடுத்த ஆதரித்த சீமாதி சீமான்கள் எல்லாம்
சீமானுடைய கொல கோத்திரம் வழி வம்சம் உற்றார்
உற்றார் உறவினர் மனைவி மக்களோடு
இந்த பச்சாத்தி மாடசுவாமியுடைய அருள் பெற்று
வாழ வேணும் 100 கோடி வாழ வேணும்
100 கோடி 100 கோடி
மலை முருகன் அருளா, மலை முருகன் அருளா.
அருளால மலைமுருகா மலைமுருகா
அவர்கள் செய்யும் தொழில்கள் எல்லாம் விருத்தியாய் செழித்து ஓங்கி தொட்டில் நல்ல குழந்தை கட்டில் நல்ல கிழவு வாழையடி
ஆகி வாழ வேணும். தந்தை முதலே இளவர் வர வாழையாக
வாழையடி வாழையா வளர வேணும்
வாழையாக அயிலை போக
வளர வேணும் கை.
அயிலை போலே.
வளர வேணும், வளர வேணும்.
அப்படி மாப்பிள்ளை நீங்க கண்டிப்பா வரணும் ஐயா.
அம்மா
நீங்க வரலன்னா என் பிள்ளை மாயாண்டி பிணத்தோடு இங்க வந்துருவாரு.
மடசாமி பிணத்தத்துக்கு தோழ ஓட்டு வருவாரு.
அவன் பார்த்தார் என் பெருமாள் பச்சம்மாள், மாப்பிள்ளை நான் வந்து பச்சாத்தி மாடனுக்கு வில்லடிச்சு பூலோகம் அனுப்பணும்னா நான் கைலாசம் வரும்போது நீங்க போட்ட பீடத்துக்கு தனியே எனக்கு வெளியே ஒரு பீடம் போடணும்.
அம்மா ஐயா. ஆமா. ஆமா, தனியா ஒரு பீடம் போடணுமா?
அந்த பீடத்திலே இந்த பச்சைமாலுக்கு பச்சை பீடம் போட்டு பச்சை சாத்தி பச்சை படப்பு ஏத்தி எனக்கு மூந்தி கற்கள்ல குடியழைப்பு அன்னைக்கு இந்த பச்சை மாலுக்கு நீங்க பூசை பண்ணணும்.
ஆமா. பச்சை பீடம் போட்டு ஆமா ஆமா ஆமா. ஓ, பச்சை மாலை பூஜை பண்ணணுமா?
அப்படி செய்து என்னை குடியழைப்பு செய்து என்னை கௌரவப்படுத்தி வச்சீங்கன்னா நான் வந்து வில்லடிப்பேன்டா.
ஆமா. ஆமா, பெருசு.
இவ்வளவு தானே, போட்ட பீடத்துல கூட ஒரு பீடம் போட போறோம்.
அவன் பக்கத்துல ஒரு பீடம் போட்டா போகுது இல்லையா? ஒரு பீடம் ஒரு பீடம் தான். பக்கத்துல ஒரு பீடம் குத்தால பக்கத்துல போட வேண்டியதுதானே?
நம்ம தானே கும்பிட போறோம், செலவு அதிகம்.
அவங்க கும்பிடு யாருக்கு? இப்ப ஆளுதான் வேலையா இருக்க. ஆமா, உன் மருமகனோட ஆள் வேணும். அதனால பக்கத்துல ஒரு பீடம் போட்டு கொடுவோம், பயப்பட வேண்டாம்.
என் பெருமாளாகிய கண்ணனுக்கு அப்படியே ஆட்டம் என்று அப்படியே ஆட்டம் கைலாசம் தன்னதியில பச்சைமால் கோபாலனுக்கு பச்சை நெல்ல பீடம் போட்டு பச்சை சாத்தி பச்சை படப்பியத்தி பச்சைமால் பூசையைத்தான் பச்சைமால் அங்க குடிகளை பரணத்துவார.
ஆமா. ஆட்டம் ஆட்டம் பூஜையத்தா கொடியாளப்பா நடத்துவாரா?
பச்சைமாலுக்கு குடியிழப்பு நடத்தினதுனாலதான் இங்கேயும் இன்னைக்கு உலகத்துல குடியிழப்பு அன்னைக்கு சைவமா நடத்தி வில்லு ஏத்தாங்க பாத்துக்கோங்க.
அம்மா எங்க அப்பனாகிய பச்சாத்தி மாடசாமிக்கு
அப்ப என் பெருமாளாகிய பச்சம்மாள் பச்சாத்தி மாடசாமியை கூப்பிட்டார், மகனே எப்பா எனக்கு பூசை செய்ய நீ சம்மதித்ததுனால உனக்கு நான் ஒரு வரம் தருகிறேன்.
ஐயா பச்சாத்தி மாடா, ஓ ஆமா, என்னப்பா?
இந்த பச்சைமாளுக்கு பச்சை பீடம் போட்டு பச்சை சாத்தி பச்சை படப்பு ஏத்தி பூசை செய்த உனக்கு இன்று முதல் நான் உனக்கு பச்சாத்தி மாடன் என்று பேர் தருகிறேன் அப்பா.
ஏ பச்சாத்தி மாடா, ஆமோ
பச்சைமாலும் பெயர் கொடுக்க பெயர் பச்சைமால் பேர் கொடுத்தார். இந்த குடியிழப்பு அன்னைக்கு அங்க மேல தாளத்தோட இதே மாதிரி கூட்டம் கூடி நிக்கி.
இப்ப பொங்கல் விட்டு அவருக்கு பொரியல் விட்டு பச்சாத்தி மாடசாமிக்கு.
இந்த கூட்டங்களை பார்த்து கொண்டிருந்தார் என் பெருமாளாகிய கோபால கண்ணே. என்ன நம்ம மாமா வந்தவர் அசந்து நின்னுட்டாரு.
ஆமோ, நம்மள வந்தாரு கும்பிட மாட்டேங்காரா?
அவர் எதுக்கு வந்தாரு?
இல்ல இல்ல வந்தாரு.
வில்லடிக்கத்தானே வந்திருக்காரு என்று மண் சிலையிலே இருந்த என் மாயவனாகிய
ஆமா, பச்சாத்தி மாட
ஐயா கல்லாக இருந்த பீடம்
இருந்த தெய்வம்
கலகலனே சிரிக்குதையா, கண்ணனை கைதட்டி அழைக்குதையா.
சிரிக்குதையா யாழாக்குதையா இருந்த தெய்வம்
மண்ணாக இருந்த பீடம் அது மண்டைய உருட்டுதையா, மாயவன் அழைக்குதையா.
ஐயா ஒரு ஐயா ஐயா ஓ மாமா,
ஓ மாமா, எனக்கு வில் அடிக்காம நீர் போக முடியாது, எங்க வந்தீரே?
இந்த பச்சாத்தி மாட
வந்த வேலையை சீக்கிரம் ஆரம்பியும். என் பெருமாள் ஆகிய கண்ணன் பார்த்தார், வில்லு அடிக்கணுமானா நம்ம கையில வில்லு தவிர வேற ஒண்ணும் இல்லை.
ஆமையா கிடையாது கிடையாது.
வடை வேணும், மணி வேணும், கொடை வேணும், குடத்துக்கு ஆள் வேணும்.
ஆமா,
அப்ப என்ன செய்யலாம்?
இது யார கூப்பிட?
ஆதி கைலாசம் தன்னதியில
ஆமோ
9 நவக்கிரகத்தை 9 மணியாக்கி ஆதிசேடனை வடமாக்கி ஹரிராமர் பாணத்தை வில்வளைத்தார்.
ஆமையா, வில்லு வளைத்து
என் பெருமாளாகிய கண்ணனே புலவராக வில் படிக்க, வடிவேலன் வலம் பாட, ஆதி மூலம் குடமடிக்க, நாரதரோ உடுக்கடிக்க, கும்பீர்தர் தாளம் போட, நந்தி கட்டை அடிக்க.
ஆமையா வலம்பாட ஆமையா கடிக்க ஆமா கட்டடிக்க.
கைலாசத்துல வியாழக்கிழமை குடியிழப்பு சிறப்பா நடக்கு.
யாருக்கு இந்த பச்சாத்தி மாடசாமிக்கு?
அன்னைக்கு இந்திரகாளி சாஸ்தாவுடைய பிறப்பு.
ஓ, இந்திரகாளி சாத்த பரப்பி.
ஐயா வெள்ளிக்கிழமையில மத்தியான மதிய கொடைக்கு ஆண்டவன் சுடலையாகவும் பார்வதிதேவி பேச்சியாகவும் ஆடி வரும் வேளையில இருவேர்களுடைய காலிலையும் சிலம்பு முத்து அணிந்திருந்தார்கள்.
ஆமையா ஆமோ ஓ, சிலம்பணிந்தார்களா?
அது ஒன்றோடு ஒன்று தெரித்து விழுந்து தலையிலே மணி மகுடத்தோடு தெய்வக்கனியான் வந்து பிறந்தார்.
எங்க ஆண்டவன் பச்சாத்தி மாடனுக்கு.
அதுக்குத்தான் மகுடம் தட்டணும்னு சொல்றாங்க.
ஓ, அதான் பச்சாத்தி மாடன் மகுடம் இருக்கும்.
அந்த தெய்வக்கனியான் கைவிட்டு கேட்டார் இல்லையா ஐயா, வெள்ளி நல்ல கிழமையில மத்தியானம் மதியம் போலே மதிய உச்சி வேளையில நாளான நாளையில நல்ல வெள்ளி கிழமையில தெய்வ நல்ல கனியானோ என்னை வைத்து தலை மூழ்கி ஈரத்துயில் தானே மாத்தி மர உரலதில இருந்து கொண்டு சிறு சுலபம் முன்னால் வைத்தார்.
ஆமா.
நிறநாளி நிறமறக்கா தெச்சனை தேங்காவளும் தீபங்களை ஏற்றி வைத்து தெய்வ நல்ல கனியானோ வளங்கைய கீறுவாரா. ஒரு சொட்டு ரத்தமதை நெற்றி பொட்டாக வைப்பாரா. இரண்டு சொட்டு ரத்தமதை இருபுறமும் போடுவாரா. மூன்று சொட்டு ரத்தம் அதை மும்மூர்த்திக்கு கொடுப்பாரா. நாலு சொட்டு ரத்தம் அத நாலு திசைக்கும் வீசுவாரா. ஐந்து சொட்டு ரத்தம் அதை 21 இலையதில ரத்தமோடு பழமுமாக தெய்வ நல்ல கனியானோ, தெய்வ கனியானோ என இனமா கொடுப்பாரா.
ஏ கனியாரா.
21 இலையிலே ரத்தமும் பழமுமாகவே கொடுக்கின்றார் தெய்வ கனியான்.
இந்த பச்சாத்தி மாடசுவாமிக்கு
ஐயம் மதிய கோட தன்னாதியில பச்சாத்தி மாடசாமி மதிய விட்டு வாங்குதார. சாம நடு சாமத்திலே சதிசாம நேரத்தில யாம சாம வேளையில இலை குலங்க சாமத்திலே ஒரு ஓட்ட அரிசி வாங்கி ஒரு படப்பும் பெரும் படப்பா ஒரு படப்பும் பச்சாத்தி மாடனுக்கு போட போறோம்.
பெரும்படப்போ கொடுப்பாரா.
ஏ தம்பி,
பெரும்படப்பா சுட்டாங்க. ஓ பேப்பர் மட்டும்
அத கீழே கீழே போட்டேன்னா அதான் கேட்க, வேற ஒண்ணும் இல்லை.
அதோட சிறப்பான நேரத்துல கொண்டு வந்திருக்க யாரும் பேப்பர் மட்டும் கொண்டு வந்தானா?
பாடுநாமலுக்கு பாசத்தோடு அன்பளிப்பு செய்து ஆதரித்த இந்திரகாளி ஐயனார் சாஸ்தா பச்சாத்தி மாடசாமிக்கு ஆடுங்குல கோமரத்தார்கள்.
யாரு? அம்மா சாஸ்தா உலக மரத்தாடி
நாமள மீது பாசங்கள் நிறைந்த ஐயா பி சண்முக நாடார் அவர்கள், மகாலட்சுமி அவர்களுடைய பேத்திமார்கள், அன்பும் பண்பும் பாசத்திற்குரிய எம் பபிதா அவர்களும், பி துர்கா வழக்கறிஞர்,
நம்ம அண்ணாச்சி அம்மா பேத்திமார்கள் எல்லாம் ஆமா சரி துர்கா ஆமா அப்படின்னு வைக்கலே. ஆமா
என் சண்முக பிரியா, எம் சண்முக பிரியா BA அவர்கள், எஸ் பூர்ணகலா BSc அவர்களும், எஸ் சர்மா அவர்களும், எஸ் பானு சர்மா அவர்களும், ஆர் மனிஷ்கா அவர்களும்,
சரி ஆமா ஆமா சரி ஆமா சரி ஆமா சரி ஆமா.
அதோடு கே லாவண்யா அவர்களும் ஏ சரண்யா அவர்களும் இந்த அலங்கார பந்தல் சிங்கார மேடையிலே நாமளுக்கு 101 லட்சம் ஒரு கோடியாக வாரி வழங்கியுள்ளார்கள்.
ஆமா. ஆமா. மேடையில 1 கோடி ரூபாய் கொண்டு வந்து பரிசளித்துள்ளார்கள்.
இந்திரகாளி ஐயனார் சாஸ்தா பச்சாத்தி மாடசாமிக்கு கோமரத்தார்கள்.
அந்த வரிகாரர் என்னதான்?
ஐயா பி சண்முக நாடார் அவர்கள் மகாலட்சுமி அன்னாருடைய பேத்திமார்கள் எம் பபிதா அவர்களும் வழக்கறிஞர் பி துர்கா அவர்களும் எம் சண்முக பிரியா MA அவர்களும் சண்முக பிரியா MA அவர்களும் எஸ் பூர்ணகலா MSc அவர்களும் அதோடு எஸ் சர்மா அவர்களும் எஸ் பானு சர்மா அவர்களும் ஆர் மனிஷ்கா அவர்களும் கே லாவண்யா அவர்களும் ஏ சரண்யா அவர்கள் அன்பு திருக்கரத்தினாலே நாமளுக்கு பாசத்தோடு 101 லட்சம் ஒரு கோடியாக
ஆமா. சரி. ஆமா. அவர்களா? சரி. ஆமா. எம்ஏ அவர்களும் சரி. ஆமா. சரி. ஆமா. சரி. அவர்களா? ஆமா. கரத்தால நமக்கு பரிசளித்துள்ளார்கள்.
வாரி வழங்கியுள்ளார்கள்.
ஆமா.
அன்னார்களோடு கைலாசநாதர் துணையாக வாழும் கைலாசநாதர் சாஸ்தா துணை கொண்ட ஸ்ரீ பாறையடி சுடலை மாடசாமி துணையாக வாழ்ந்து வரக்கூடிய இந்த அனைந்த நாடார் பெட்டியிலே வாசகம் செய்யும் டூ வீலர் மெக்கானிக்கர் பைக்கு.
அப்புறமாக ஓ கைலாசநாதரே அது எங்க பனையங்குறிச்சியில இருக்கு. ஆமா, பனையங்குறிச்சியில இருக்கு. ஆமா. அங்க பாரடி மாடசாமி இருக்கலாம். செய்யும் ஓ டூ வீலர்னா இப்ப களத்தை மாட்ட ஓடாத பைக்கு ஓட விட்டு டப்பா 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 டப்பான்னு ஓடும்.
அப்படியா?
ஆமா.
ஓடாத பைக்கு ஒக்குடு கொடுத்துருவாங்க.
ஆமா.
ஆனா பெட்ரோல் போடாம எப்படி ஓடும்?
அதெல்லாம் ஓடும், டப்பா டப்பான்னு ஓடும். ஸ்டார்ட் பண்ணிட்டான்.
அது கை வண்ணம். பாசங்கள் நிறைந்த நமது மீது அன்பு காட்டிய சகோதரர்கள் அனைந்த நாடார் பெட்டியிலே வாசகம் செய்யும் ஸ்ரீ கைலாசநாதர் சாஸ்தா பாறையடி மாடசாமிக்கு கோமரத்தார்கள்.
நம்ம அண்ணாச்சி செய்யும் ஆடு குலகுமரத்தாடி.
பாறையடி சுடலை மாடனுக்கு ஆடுங்குல கோமரங்கள்.
ஆமா.
டூ வீலர் மெக்கானிக்கர் வி முருகன் அவர்களும் அன்னாருடைய துணைவி எம் மாரியம்மாள் அவர்களும் மகள் எம் சுப்ரியா அவர்களும் மகன் எம் நிதிஷ் அவர்களும் பாசத்தோடு இந்த அலங்கார பந்தல் சிங்கார மேடையிலே நாமளுக்கு 51 லட்சங்களை அள்ளி தந்துள்ளார்கள்.
சரி. ஆமா. இஸ்திரி ஆமா. சரி. ஆமா. இந்த பச்சாத்தி மாடசாமி அருளால ஆமா.
அவர்களுடைய குடும்ப குலகோத்திரமெல்லாம் ஈசன் பகவானோட அருளாலே இருக்கையிலை போலே
ஆமையா. ஏ வாழுக வாழுக யவகையில போட் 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 போட்.
அவர்கள் எந்த முகம் போனாலும் தங்க முகமாக வேணும். ஆள் போல் இலை தழைத்து அருகது போல் வேர்கள் தோன்றி முள்ளு முறியாமல் முடிந்த பூ வாடிடாமல் மூங்கில் போல பண்ணை கட்டி மூங்கில் போல பண்ணை கட்டி அவர்கள் மசியாமல் வாழ வேணும்.
யா முடியாம boat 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 boat.
கைலாசத்திலே ஆண்டவனா.